அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கான அறிவிப்பு டிஆர்பி இணையதளத்தில் வெளியிடப்பட்டு இப்போ எல்லாருமே ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து செஞ்சிட்ருப்பீங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது மிக சரியான தகவல்களை வந்து நம்ம கொடுக்கணும். கேட்டகரி வந்து நம்ம மென்ஷன் பண்ணும்போதும் சரியான முறையில் கொடுக்கணும். நம்ம மேஜர் மென்ஷன் பண்ணும்போதும் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணும்போதெல்லாம் மிகச் சரியான முறையில் நீங்கள் வந்து தேர்வு செய்யணும். மிக கவனமாக இருக்கணும் அந்த பகுதிகளெலாம் நம்ம வந்து பூர்த்தி செய்யும்போது. அதே போல் ஆன்லைன் விண்ணப்பும் போது நிறைய சந்தேகங்கள் வந்து எல்லாருக்குமே இருந்திருக்கலாம். டிஆர்பி ஹெல்ப்லைனை தொடர்பு கொண்டு கேளுங்க. அவங்க என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதனை பின்பற்றி நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து செஞ்சுக்கலாம். டிஆர்பி கிரீவன்ஸுக்கு நம்ம மெயில் பண்ணால் நமக்கு அதற்குரிய ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த முடிவுகளின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து செய்யுங்க. இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிந்த பதில்களை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு நீங்களும் தொடர்பு கொண்டு உறுதி செஞ்ச பிறகு நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பேப்பர் 2க்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? பேப்பர் 1 நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அதில் யாருக்கும் டவுட் வராது. பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் நம்ம காமனாக சொல்கிறது யூஜி பிஎட் முடிச்சிருந்தாலே பேப்பர் 2 வந்து விண்ணப்பிக்கலாம். பிஎட் வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தாலும் அவங்களும் வந்து பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரி, என்னென்ன மேஜர்லாம் விண்ணப்பிக்கலாம்? அது காமனாக Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, political science. இதுதான் வந்து நமக்கு வந்து இவங்களாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை இது இல்லாமல் மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலன் சப்ஜெக்ட் வச்சுருந்தீங்கன்னா, இப்போ வேறு ஏதாவது கோர்ஸ் இருக்கும், அது வந்து மேக்ஸுக்கு ஈக்குவலன் அப்படின்னு ஜிஓ இருந்ததுன்னா தாராளமாக நீங்களுமே ஈக்குவலண்ட் கொடுத்து இந்த தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஆனால் அது மெயின் சப்ஜெக்ட் நான் இப்போ சொன்ன இந்த பாடங்கள் மட்டும்தான். இது இல்லாமல் மற்ற பாடங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த பாடங்கள் மட்டும்தான் நமக்கு எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா வந்து வருது. நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போதே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி நம்ம இதில் வந்து அதர்ஸில் மாற்றி கொடுத்துட்டு நீங்கள் விண்ணப்பித்து தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றாலும் கூட சிவி எப்போ நமக்கு தெரியும். அதனால் இந்த பாடங்கள் இருக்கிறவங்க மட்டும்தான் தேர்வு எழுதலாம். இல்லை மற்ற பாடங்கள் இப்போ நிறைய பேர் கேட்குறது கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கோம், நாங்கள் பிஎட் முடிச்சிருக்கோம், நாங்கள் இந்த பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்கலாமான்னு கேட்குறாங்க. அதை வந்து நான் அஸ் பர் நோட்டிஃபிகேஷன் படி நமக்கு வந்து எலிஜிபிலிட்டியில் வராது. நீங்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம பின்பற்றிக்கலாம். அதே போல் பிஇ பிஎட் முடித்தவங்க தாராளமாக அவங்க வந்து டெட்டு பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது வந்து நமக்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணும்போதே இருக்கும் உங்களுக்கு வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ண போகிறீங்க. அதிலே பார்த்தீங்கன்னா பிஇ ஃபிசிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பிஇ மேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் எந்த கேட்டகரியோ அதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு பிஇ வித்து பிஎட் முடித்தவங்களுமே இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்போ எல்லாருமே கேட்குறது SSLC, HSC, DTEd plus UG முடிச்சிருக்கோம், நாங்கள் வந்து இந்த பேப்பர் 2க்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் இது நமக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்படி கொடுத்ததால கிளியராக மென்ஷன் பண்ணல. இதற்கு முன்புலாம் பார்த்தீங்கன்னா பிலிட் தமிழ் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் அதுக்கு தான் அவங்களுக்கு வந்து பிஎட் தேவையில்லை. அதாவது பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேரணும்னா அவங்களுக்கு வந்து பிஎட் தேவையில்லை. இதே முதுகலை தமிழாசிரியராக பிஜிடிஆர்பி எழுதணும்னா எம்ஏ பிஎட் வந்து கம்பல்சரி அவங்களுக்கு தேவை. ஆனால் நீங்கள் ஒரு பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேர்வதற்கு பிலிட் தமிழ் அது கூட டிடிஎட் முடிச்சிருந்தாலே அவங்க தான் பேப்பர் 2க்கு எழுதலாம் அப்படிங்கிறது தான் இதற்கு முன்பு நடைமுறையில் இருந்தது. இப்போ நமக்கு வந்து காமனாக கொடுத்துருக்கிறதால அதில் நிறைய பேருக்கு வந்து குழப்பங்கள் இருக்குது. இதை சார்ந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்கும்போது கூட அவங்க வந்து ஒரு கிளியரான ஆன்சர் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து இதற்கு முன்பு இந்த நடைமுறை தான் பின்பற்றினாங்க, இப்பயும் அதை தான் பின்பற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா யூஜி ப்ளஸ் டிடிஎட் முடித்தவங்க எல்லாருமே பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்குறாங்க கமெண்ட்ல. ஆனால் எனக்கு தெரிந்து பிலிட்டு முடித்தவங்களுக்கு தான் முன்பு ஆப்ஷன் இருந்தது, இப்பயும் அவங்களுக்கு தான் அந்த ஆப்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே கேட்டிங்கன்னா அதற்குரிய பதில் வந்து கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேர் தொடர்பு கொண்டு கேட்கும்போது கூட அவங்க வெவ்வேறு பதில் வந்து கொடுக்கறதா சொல்கிறாங்க. நம்ம கிரீவன்ஸுக்கும் கேட்டிருக்காங்க. நீங்களுமே கிரீவன்ஸுக்கு வந்து கேட்டுட்டு அவங்க என்ன நமக்கு ஃபைனலாக கன்க்ளூஷன் கொடுக்குறாங்களோ அதன் பிறகு வந்து நீங்கள் இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்கிறது வந்து சரியான முறையில் இருக்கும். அதனால் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா டைம் இருக்குது, நீங்கள் கன்ஃபர்மேஷன்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் ஃபீஸ் பே பண்ணி இந்த தேர்வு எழுதுங்க. அதை கன்ஃபர்மேஷன் கொடுக்காம நீங்கள் தயவுசெய்து விண்ணப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்தாதீங்க. அது ஒரு கன்க்ளூஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் விண்ணப்பித்துக்கலாம். சரி, இப்போ அடுத்து கேட்குறாங்க, பிஎட் வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் எல்லாருமே இந்த தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் எப்படி வந்து நாங்கள் விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நார்மலாக நீங்கள் பிஎட் கொடுக்கக்குள்ளேயே ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டா அப்படின்னு கேட்கும். நம்ம எஸ்ஸா நோவான்னு கொடுக்க போகிறோம். எஸ் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா அடுத்து வந்து என்ன பிஎட்டா பிஎட் இன் ஸ்பெஷல் எஜுகேஷன் கேட்கும். அதில் மிக கவனமாக எல்லாருமே ஸ்பெஷல் எஜுகேஷனில் பிஎட் முடித்தவங்க மட்டும்தான் பிஎட் இன் ஸ்பெஷல் எஜுகேஷன் நம்ம சூஸ் பண்ணணும். நார்மலாக மற்றவங்க பிஎட்னு தான் கொடுக்கணும். அதை சரியாக கொடுக்குறோமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து சரியாக வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். பிஎட்னு கொடுப்போம், எந்த கல்லூரி நேம் கேட்கும், உங்களுடைய மேஜர் எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் வருது, தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி, எல்லா டீட்டெயிலுமே அதில் கேட்கும். அதே போல் நம்ம month and year of passing அப்படின்னு கேட்கும். நம்ம தான் இப்போ தான் ஃபைனல் இயரே படிச்சுட்ருக்கோம், இல்லை லாஸ்ட் இயர் தான் நாங்கள் முடித்தோம், எங்ககிட்ட வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் இல்லை, எதுவுமே கன்சல்டேட் மார்க் ஷீட்டு மட்டும் இன்னும் யாருக்குமே கொடுக்கல எங்கள் பேட்சுக்கு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் நார்மலாக லாஸ்ட் இயர் பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா, அதாவது 2025லே நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஆனால் எங்களுக்கு இது வரைக்குமே கன்சால்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டும் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்லாம் எதுவும் வரலங்கிற பட்சத்தில் நீங்கள் காலேஜில் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கள். அப்படி வரலங்கிற பட்சத்தில் அந்த ரெண்டு இயர் மார்க் ஷீட் உங்களுக்கு இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி மற்ற எல்லா பிளேஸ்லையுமே அதையே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். பிஎட் சார்ந்து கேட்குற இடத்துல அதையே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. உங்கள் பேட்சுக்கு யாருக்குமே கொடுக்காத பட்சத்தில் நான் இந்த ஐடியாவை நீங்கள் பின்பற்றிக்கலாம். இல்லை இப்போ தான் வந்து நாங்கள் ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கோம், எப்போ நாங்கள் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுவோம்னா 2026 தான் நம்ம வந்து பிஎட் முடிப்போம் அப்படின்னா மந்த் அண்ட் இயர் ஆஃப் பாசிங்கில் பார்த்தீங்கன்னா 2025க்கு அப்புறம் ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா யூஜிக்கெலாம் அந்த 2026 வராது, 2025ஓட இருக்கும். நீங்கள் பிஎட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2026 காமிக்கும் நமக்கு. 2026ல் அதில் என்ன மந்த் இருக்கோ, ஜூன் அப்படின்னா ஜூன் 2026 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அட்வான்ஸ்டாக நீங்கள் அடுத்த வருஷம் தான் எழுதி பாஸ் பண்ண போறீங்கனாலும் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்த வருஷம் 2026 ஜூன்னு கொடுத்துடலாம். ஏன்னா அப்படி அதுக்கு தான் அப்படி ஒரு ஆப்ஷனே வச்சுருக்காங்க. பீரியட் ஆஃப் ஸ்டடி என்ன நாங்கள் கொடுக்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2024 2024 டு 2026 அவ்வளவுதான். பீரியட் ஆஃப் ஸ்டடி பார்த்தீங்கன்னா 2024 அது ஜூன்லேருந்து கொடுக்கலாம். ஜூன் 2026 வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். பர்சன்டேஜ் கேட்பாங்க, நம்ம தான் இன்னும் கோர்ஸே கம்ப்ளீட் பண்ணலையே, பர்சன்டேஜ் வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போன வருஷம் ரிசல்ட் வந்திருக்கும் ஒரு தோராயமாக, அப்போ என்ன எத்தனை பேப்பரோ டிவைட் பண்ணி ஒரு தோராயமாக பர்சன்டேஜ் வந்து நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஃபஸ்ட் இயரில் எவ்வளோ மார்க்கோ அதை டிவைட் பண்ணி அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரி, சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். சர்டிஃபிகேட்னு கேட்குற இடத்துல நாங்கள் வந்து என்ன அப்லோட் பண்ணுறது, அதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் வரும். அவங்க உங்கள் கல்லூரியில் வாங்கின போனஃபைட் சர்டிஃபிகேட் இருக்குங்கள்ல, அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வந்து டிகிரி ஆர் ப்ரொஃபஷனலுக்கு பதிலாக நீங்கள் அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். டிகிரி ஆர் ப்ரொஃபஷனலுக்கு நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்டுக்கு பதிலாக போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் ஏற்கனவே ஒரு வருஷம் மார்க் ஷீட் வந்து நீங்கள் முடிச்சது மார்க் ஷீட் இருந்ததுன்னா அந்த மார்க் ஷீட் நம்பர் கொடுத்து அந்த மார்க் ஷீட்டுன்னு கேட்குற இடத்துல அதையும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு அதுவும் வரல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் பிஎட் ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட்டை வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். மார்க் ஸ்டேட்மெண்ட் வேறு ஏதாவது உங்ககிட்ட காலேஜில் வாங்கினது இருந்தால் கூட அதை வந்து அப்லோட் பண்ணால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. மற்றபடி யாரும் இந்த நம்ம டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதை மாற்றி பண்ணிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் எந்த விதமான ரிஜெக்ஷனும் கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க. ஜஸ்ட் வந்து இது வந்து ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் மட்டும்தான். நமக்கு சிவி கண்டக்ட் பண்ணுவாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ நமக்கு அதில் செக் பண்ணிவிடுவாங்க. அதனால் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் இந்த அடிப்படையில் விண்ணப்பித்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி அந்த நம்பர் கொடுத்து நீங்கள் அதை வந்து அப்லோட் பண்ணாலே போதுமானது. அவங்களே டிஆர்பி ஹெல்ப் பண்ணி தெளிவாக இதை சார்ந்து கொடுத்துட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். முதல்ல அப்ளிகன்ட் ஃபோட்டோ 40.04 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்து அப்ளிகன்ட் சிக்னேச்சர் அதுவும் 40.04 கேபிக்குள்ளார இருக்கணும். மற்றது எல்லாமே 500 கேபிக்குள்ளார இருந்தால் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சிக்னேச்சருக்கு அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அடுத்தது SSLC mark sheet, HSC mark sheet, UG degree or professional, BEd degree or professional. யூஜிக்கு வந்து consolidate mark statement or semester wise mark sheet. UG வந்து நம்ம கன்சாலிடேட் மார்க் ஷீட் இருக்கிறவங்க அதை மட்டும் பண்ணால் போதும். இல்லை செமஸ்டர் வைஸ் தான் எங்ககிட்ட இருக்குன்னா தாராளமாக எல்லாத்தையும் சேர்த்து சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். பிஎட்டுக்குமே அதே போல் தான். இப்போ இல்லாதவங்க தான் போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து இருந்தால் நீங்கள் அதையே அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க லாஸ்ட்டு ஸ்டடீடில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட். இப்போ நீங்கள் எதுவும் கம்ப்ளீட் பண்ண கடைசியாக எந்த கோர்ஸ் வந்து ரெகுலரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அங்கே வாங்கின டிசிஓ இல்லை கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து இந்த டேட்டுக்குள்ளார வாங்கியிருக்கணும்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த வருஷம் வேணாலும் வாங்கியிருக்கலாம். நீங்கள் கடைசியாக ரெகுலரில் என்ன கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்களோ அங்கே வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அதுவே போதும். இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் டிசி இருந்ததுன்னா அதில் கான்டாக்டும் குட்டுன்னு இருந்தால் போதும். அடுத்தது லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட், அதுவும் கம்பல்சரி வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதுக்கு எந்த டேட்டில் வாங்கியிருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்த அன்னைக்கிலேருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளார இருந்தால் ஓகே தான். அப்படி இல்லை நாங்கள் மாற்றி பண்ணிட்டோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமே வராது. இதில் இந்த அட்ரஸ் போடலாமா, ஆதார் அட்ரஸ் கொடுக்கலாமா, இல்லை கரண்ட் அட்ரஸ் கொடுக்கலாமா, அது நிறைய சந்தேகங்கள் வரும். ஆதாரில் இருக்கக்கூடிய அட்ரஸ் தான் வாங்கினா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாற்றி வாங்கியிருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்ஸ் வந்து கிடையாது. நீங்கள் எந்த அட்ரஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் பொறுத்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் வாங்கலாம். வரத்துக்கு முன்னாடியுமே 2-3 மாதத்துக்குள்ள 3 மாதத்துக்குள்ள வாங்கியிருந்தாலும் அதுவே போதுமானது. இல்லை மாற்றில நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது டாக்குமெண்ட் ப்ரூஃப், நம்ம ஐடென்டிஃபிகேஷன் ஏதாவது ஒன்று கொடுத்துருப்போம், ஆதாரோ இல்லை ஏதோ கொடுத்துருப்போம், அதனுடைய அப்லோடு வந்து கொடுத்துட்டோம்னா போதும். இவ்வளவு தான் நமக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். எல்லாருமே ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது மிகச் சரியான தகவல்களை மட்டும் கொடுங்க. ஆப்ஷனல் சப்ஜெக்ட் கொடுக்கும்போது சரியாக கொடுக்குறோமா, கேட்டகரி மென்ஷன் பண்ணும்போது சரியாக கொடுக்குறோமா அப்படிங்கிறதெல்லாம் சரியாக பார்த்துக்குங்க. பிஎட் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுக்குறோமா, இல்லை நார்மலாக பிஎட் தான் நம்ம முடிச்சிருக்கோம்னா பிஎட்னு தான் கொடுக்குறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுக்கலாம். இதற்கும் நமக்கு எடிட் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பித்து முடிச்சிட்டிங்கன்னா நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி வச்சோம்னா நமக்கு அதுக்கப்புறம் எடிட் ஆப்ஷன் கொடுத்த டேட்டில் நம்ம கரெக்ஷன் வந்து செஞ்சுக்கலாம். அதே போல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது அப்படிங்கிறது மிகவும் சுலபமான ஒன்று. நம்ம ஒரு என்னுடைய கருத்துப்படி நீங்கள் இது வரைக்குமே தேர்வு எழுதுனதே இல்லை, இப்போ தான் தேர்வு எழுத போகிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஏற்கனவே எழுதியிருக்கேன், கம்மியான மார்க்கில் மிஸ் ஆகுது அப்படின்னாலும் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் இருந்தாலே போதும். இன்ட்ரெஸ்டோடு படிச்சிங்கன்னா எல்லாருமே எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கி லைஃப் டைம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடலாம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.